அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் ஒரு சில சிறப்பு செய்திகளை பார்த்தரலாம். ஏன்னா அமெரிக்கா இன்றைக்கி ஒரு சில எச்சரிக்கைகள்லாம் கொடுத்துருக்காங்க. வர வர உலக நாடுகள் எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி சாதாரணமாக எடை போட ஆரம்பிச்சிட்டாங்களாம் அமெரிக்காவை. லைக் சீனாவாக இருக்கட்டும், இல்லை ரஷ்யாவாக இருக்கட்டும், அவங்க எடுப்பிருக்கிற அறிவிப்பு அறிவிப்பு எல்லாமே வந்து சர்வசாதாரணமாக கடந்து போகிற மாதிரி இருக்குது. எங்களுடைய டாமினன்ஸ் என்ன நான் காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குன்ட்டு துணை அதிபர் ஜேடி வேன்ஸ் அவர்கள் வந்து திடீர்னு வெகுண்டு எழுந்திருக்கிறார். அதெல்லாம் ஒரு சில தடைகள் விதிச்சிருக்காங்க. இஸ்ரேலோட நிலைமை என்ன, அங்கே ரஷ்யாவோட நிலைமை என்ன, பெரிய அளவுக்கான குற்றச்சாட்டுகள் மாறி மாறி வைத்திருக்காங்க. அதனால் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்தரலாம். தயாராக நீங்கள் வீடியோவில் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்பா பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கிளிக் பண்ணலாம். இப்போ சமீப காலமாக கொரோனா வந்து ரொம்ப வேகமாக பரவிட்டு வருதுங்க, பெரிய அளவுக்கு. இதனுடைய வேரியண்ட் வந்து N B dot one dot eight dot one அப்படின்றாங்க, நியூ வேரியண்ட்டு. இந்த புது வேரியண்ட்டுக்கு பின்புலமாக சீனா இருக்கிறது என்று இன்றைக்கி அமெரிக்கா ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. இந்த குற்றச்சாட்டை நம்ம முன்கூட்டியே எதிர்பார்த்தது தான். நேற்றே நம்ம பாக்டீரியா சிரியை பற்றி பேசி அந்த பாக்டீரியா சிரியை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே பாக்டீரியா சிரியா இல்லை சிரிட்டீரியா, சிரிட்டீரியாவுக்கு பதில் நான் பாக்டீரியா நீட்டேன். இந்த சிரிட்டீரியா பற்றி பேசும்போதே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த கோவிட் நைன்டீன் பொறுத்த வரைக்கும் இப்போ சீனா தான் பரவுகிறது என்று அமெரிக்கா சொல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே இந்த ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தார். அதனால் அது கரெக்டாக பரவறனால இது கரெக்டாக சொல்லுவார் அப்படின்னு நினைச்சோம் நம்ம. இன்றைக்கி பெரிய ஒரு குற்றச்சாட்டு சுமத்திட்டாங்க, இது சீனா பின்புலமாக இருந்து பெரிய அளவுக்கு பரவி கொண்டிருக்கிறது அப்படின்னு இருக்காங்க. மேபி இதற்கு இனிமேல் பொருளாதார தடை போடுறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜேடி வேன்ஸ் அவர்கள் பேசினதான் மிக முக்கியமான ஒரு வசனம். அவங்களுடைய செனட்டருடைய கூட்டத்தில் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னா, நம்மளுடைய டாமினன்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாம் குறைஞ்சதான் நினைக்கிறாங்க. நம்ம காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை, லைக் சீனாவாக இருக்கட்டும் ரஷ்யாவாக இருக்கட்டும், அதாவது நம்ம ஒரு வார்த்தை சொன்னோம் அப்படின்னா அவங்க அதை மறுதளிக்கிறாங்க, அதை வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னும் போது அப்போ எல்லா உலக பத்திரிகைகள்லாம் என்ன மாதிரி எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவ்வளோதான் அமெரிக்காவுடைய பவர் போயிடுச்சு அந்த மாதிரி வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்ம நிரூபிக்க வேண்டிய ஒரு தருணம் இது. நம்மளுடைய ஆர்மியை எங்கனாலும் உலகத்தில் எந்த மூலையினாலும் அனுப்பி நம்ம நிரூபிக்க வேண்டிய ஒரு தருணம்னு இருக்காங்க. எங்கே அட்டாக் பண்ண போகிறாங்களோ தெரியல. ஆக்சுவலாக பத்திரிகைகளும் சரி எல்லாரும் சரி, நானே கூட அமெரிக்காவை என்ன ஒரு சின்ன விஷயத்தில் கிரிட்டிசைஸ் பண்ணிடணும் அப்படின்னா, ஒரு எமினிய ஒதுக்கல் அப்படின்றது ஒரு குட்டி பிளேஸு, அந்த ஒரு குட்டி பகுதியை உங்களால் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர முடியல. ஒரு பறந்து விரிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு உலகம் அது. ஈரானாக இருக்கட்டும், இல்லை சீனாவாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், அவங்களாம் பெரிய பிளேஸ், பரப்பளவில் எல்லா விதத்திலும் ஓரளவுக்கு டாமினேட் பண்ணுறக்கூடிய ஒரு நாடுகள் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட முடியுமா? ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்களேன். ஜேடி வேன்ஸ் அவர்கள் சொல்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது, அவ்வளோதான் நாங்கள் டாமினன்ட், உலகத்தை எதிர்க்கக்கூடிய பவர், உலகத்தின் சக்தி வாய்ந்த நாடுகள் நாங்கள் தான், நாங்கள் சொன்னால் எல்லாரும் கேட்டு தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா எங்களுடைய படைகளை எங்கனாலும் எந்த மூலையினாலும் நாங்கள் அனுப்ப தயாராக இருக்கோம், அதை நிரூபிப்பதற்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவ்வளோ தேவையில்லை, நீங்கள் எமினி அவதிக்குள்ள உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வாங்க பார்க்கலாம். இவ்வளோ பேசுகிறீங்களே, நீங்கள் எத்தனை வருஷமாக ட்ரை பண்ணுறீங்க? அங்கே முடியலன்னும் போது தான் அந்த இடத்துல உங்களுக்கு விமர்சனம் வருது இல்லையா? அதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருப்பாங்க. பட் இவர் மடைமாற்றம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக திருப்புறாங்க. சீனா எதற்காக அவங்க எதுக்குறாங்கன்னா, நீங்கள் நீங்கள் வரி போடுறீங்க, அவங்க பதிலுக்கு வரி போடுறாங்க, பதிலுக்கு நீங்கள் வரி போடுறீங்க. இவங்க வரி போட்டால் பயந்துக்கிட்டு பம்பிட்டு அப்படியே ஐயா எங்களை மன்னிச்சு விடுங்களா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருப்பாங்களா? அதனால பதில் வரி போட்டாவே இவங்களை எதுக்குறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ரஷ்யாவை ஏன் சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபடுறான் ஈடுபடுறேன்னு சொல்லிட்டு இந்த தாக்கல் நடத்துறதை வந்து அவங்க இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இனி என்ன செய்ய போகிறாங்கன்றது. ஒருவேளை அதனால தான் தென்கொரியாவில் நேற்று ஒரு நாலாயிரத்தி ஐநூறு வீரர்கள் தான் அங்கிருந்து பின்வாங்குறாங்க அப்படின்னு நினைச்சோம் நாம. பட் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு வீரர்கள் அங்கிருந்து அமெரிக்கா வர சொல்லிட்டாங்க, வாங்க வாங்கன்ட்டாங்க. ஏற்கனவே நேட்டோனுடைய வீரர்கள் அங்கே ஐரோப்பாவிலிருந்து ஒரு சில படைகளை வந்து அவங்க பின்வாங்கியிருக்காங்க, சிரியாவிலிருந்து ஒரு சில படைகளை வந்து பின்வாங்குறாங்க. இதெல்லாம் எப்படி எழுதுறாங்கன்னா, குறிப்பாக தென்கொரியாவில் திடீர்னு வீரர்கள் திருப்பி வாங்குவது என்பது வடகொரியாவுக்கு ஒரு பெரிய சான்ஸ் அமைக்கிறாங்க. இல்லை இந்த பக்கம் சீனாவுக்கு எதிராக தான் இந்த மாதிரி படைகளை உருவாக்குனாங்க, பட் அதை பின்வாங்கிறதுலாம் வந்து வேறு விதமாக எழுதுறாங்க. பட் இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அதாவது பட்ஜெட்டை குறைப்பதற்காக, இராணுவ பட்ஜெட்டை நம்ம வீரர்கள் தேவையில்லாமல் அங்கேயும் இங்கேயும் இருக்கிறனால நம்ம தானே செலவு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி அவங்க பின்வாங்குறாங்களான்ற இன்னொரு ஆங்கிலையும் பார்க்கலாம். எல்லாம் கரெக்டு தான். இன்னைக்கு காலையில் அவங்களுடைய சிஏ ஹெட் குவார்ட்டர்ஸ், சிஏனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு வெளியில் மர்ம நபர்கள் யாரோ துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. துப்பாக்கி சூடில் காயம் அடையலன்னு சொல்கிறாங்க சிஐஏ. ஆனால் இல்லை இல்லை காயமடைஞ்சிருக்கும் அது சொன்னாங்கன்னா ரொம்ப டேஞ்சராக போயிடுன்றாங்க. பாருங்கள், உங்கள் சிஐஏ ஆஃபீஸுக்குள்ளாரியே இன்னைக்கு காலைல ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, யார் என்னன்னு சொல்லிட்டு விசாரணை நடத்திட்டு இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல்ல இங்கே பாருங்கள், இங்கே பெரிய அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்குன்ற மாதிரி ஒன்றும். இரண்டாவது என்னன்னா, ட்ரம்ப் அவர்கள் ஆப்பிள் நிறுவனத்துக்கு தானே தடை விதிச்சிருந்தாரு. ஒரு இந்தியாவோட ப்ரொடக்ஷன் பண்ணுற ஆப்பிள் ஃபோன் வந்து அமெரிக்காவில் சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிப்புன்னு சொன்னாங்க இல்லையா? அடுத்து சாம்சங் நிறுவனத்துக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தென்கொரியா நிறுவனமான சாம்சங் வந்து நீங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட் அமெரிக்காவுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அங்கே சேல்ஸ் பண்ணுங்கள், இல்லைனா உங்களுக்கு வரி விதிக்கு பண்ணாங்க. ஒவ்வொரு நாடும் இதே மாதிரி சொன்னால் எப்படி இருக்கும்? ப்ரொடக்ஷன் யூனிட்டு எங்கள் நாட்டுக்குள்ளார நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிவிட்டு ஸோ ப்ரொடக்ஷன் யூனிட்டு கொண்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் சேல்ஸ் பண்ணாதான் நாங்கள் ஏற்றுக்குவோம், இல்லைனா நாங்கள் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிப்போம் அப்படின்னு சொல்வது என்பது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் ஆர்கனைசேஷன் வந்து ஒரு சீர்குலைக்கிற ஒரு செயல் தான். இதுக்கு மேலே வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் வந்து கண்டுக்காமல் அப்படியே ஒதுங்கி இருந்தாங்கன்னா இது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எல்லா நாடுகளும் இதே ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன்.
இப்போ ரஷ்யாவும் அந்த ஒரு முடிவு, சீனா ஒரு முடிவு, இந்தியாவும் அந்த மாதிரி ஒரு முடிவு, ஐரோப்பாவும் இப்படி ஒரு முடிவு, எல்லாமே அவங்க அவங்க நாட்டில் ப்ரொடக்ஷன் பண்ணி அவங்க நாட்டிலே சேல்ஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அது என்னவாகுன்னு தெரியல. தொடர்ந்து ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் வெகுண்டு எழுந்திருக்கிறார். அதனால தான் இன்றைக்கி ஐரோப்பானுடைய சிக்ரோசி அவர்கள், யார் போலந்தில் இருக்கக்கூடிய சிக்ரோசி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, யாரை நம்பலாம் நம்பலாம், நம்ம இதுக்கப்புறம் அமெரிக்காவை நம்புறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, ஒட்டுமொத்தமாக முடிச்சிட்டாரு, அந்த கிரெடிபிலிட்டி இழந்துட்டோம் நம்ம. உக்ரைன் எதிர்ப்பையும் தாண்டி ஐரோப்பா இனி சுய சொந்தனையில் வளர வேண்டியது சால சிறந்ததுன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஏதோ அமெரிக்கா ஆஹா ஓஹோ எல்லாம் நாங்கள் ஒன்றா இருக்கோம்ன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. திடீர்னு அவர் தான் ஜூன் ஒன்றுலேருந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் வரி விதிக்கிறேன்னு சொன்னார் இல்லையா? அந்த வரி விதிக்கிறேன்னு சொன்னதுலேருந்து மனசு உடைஞ்சு போயிட்டாங்க ஐரோப்பா. ஏன்னா இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டில் இன்னைக்கு காலையிலேருந்து பெரிய அளவுக்கான அடி. இந்த வரி விதிக்கிறது வந்து இப்போ ரஷ்யாவுக்கு சாதகமாக அமைஞ்சிரமா அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. நார்மலாக நம்ம நேற்று பேசினது தானே, எப்படி ரஷ்யாவுக்கு சாதகமாக அமையும்னா இவங்க ரஷ்யா கிட்ட மொத்தமாக தடை விதிச்சுட்டு அமெரிக்கா கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்கா வரி விதிக்கிறாங்க அப்படின்னும் போது அது பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஐரோப்பா என்ன சமாளிக்க போகிறாங்களா இல்லை பேச்சுவார்த்தைக்கு போக போகிறாங்களான்னு தெரியல. பட் காலையில் கூட ட்ரம்ப் ரொம்ப பிடிவாதமாக தான் இருந்தார் நேற்று கூட. இனிமேட்டு அவங்ககிட்ட பேச்சுவார்த்தைலாம் கிடையாது, செயல்படுத்திட்டு வர சொல்லுங்கள், பேசிக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஐயா இப்படி தாங்க ஐயா நீங்கள் இருக்கீங்க, ஆனால் அந்த ஒரு பத்து நாள் அதுக்குள்ளே உங்கள் மனசு மாற்றிடுறீங்க. அது ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்னைக்கு ரஷ்யா மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. அதாவது எல்லை கடந்து ரொம்ப தொலைவு இம்டெப்த்தாக வந்து ஒரு நானூற்றி எண்பத்தஞ்சு ட்ரோனுக்கு மேலே தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த ட்ரோன் எல்லாமே நாங்கள் சுட்டு வீழ்த்தியிருந்தா கூட ஒரு சில பகுதிகளில் இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். மாஸ்கோவையும் தாண்டி பெரிய பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்றாங்க. ஐயா ரஷ்யா இப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்லுது இல்லையா, அவங்க உள்ள பகுதிக்குள்ளே கடந்து வந்து இந்த ட்ரோன் தாக்குதல் இருக்குன்றீங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறாரு ரஸ்கா குஸ்கா வீடியோவில், ரஷ்யா வந்து உலக மக்களை ஏமாற்றிருக்காங்க, நாங்கள் வந்து சீஸ்பயர் கொண்டு வரோன்னு சொல்லிட்டு இது மாதிரி தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க, உலக மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க, உலக நாடுகளை முடித்து கொள்ளுங்கள், விழித்து கொள்ளுங்கள், தடைகளை விதித்து கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அடுக்கு மொழியில பேசிட்டு இருக்கிறாரு. ஏதோ கவிதை மாதிரி பயங்கரமா பேசிட்டு இருக்கிறார் அவரு. ஆனா இவர் என்ன மாதிரி ஆளு பாருங்க, நாசுக்கா ட்ரோன் தாக்குதலையும் அனுப்பிடுவாரு, பதிலுக்கு தாக்கல் நடத்தினாங்கன்னா ஐயோ ஐயோ என்னை தொட்டுட்டாங்க, ஐயோ என்னை தொட்டுட்டாங்கன்னு அவங்க அந்த மாதிரி கேஸ் போல இவர் அந்த மாதிரி பதில் குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இன்னைக்கு ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க பதிலுக்கு, இந்த வரைபடத்துல பாக்குறீங்கல்ல, இதுல வந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் முயற்சி இருபத்தி ஆறு மே ஒன்று ஏழு மணிக்கு ஒரு பெரிய ஒரு தாக்குதல் முயற்சி, பெரிய தாக்கல் நிகழ்த்தி இருந்தாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. உக்ரைன் தரப்புலையும் அதை கணக்கிட்டு இருக்காங்க. நேற்றுமே தாக்கல் நடத்தினாங்க. நேற்றுமே ஒடிசா துறைமுகத்திலிருந்து மீதி நாலஞ்சு இடத்துல வந்து தாக்கல் நிகழ்த்தி இருந்தாங்க. ஐயா அந்த தாக்குதல் அந்த பதற்றத்தெல்லாம் தாண்டி எனக்கு இன்னொரு பதற்றம் வந்துருச்சுங்க. கொஞ்சம் இந்த செய்தி படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் பக்க பக்கன்னு ஆற்றெல்லாம் அப்படியே எகிரி துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நீங்களும் கொஞ்சம் ஏதாவது டேபிள் சேர் ஏதாவது இருந்தால் பிடிச்சிட்டு கேளுங்க. அந்த ஒரு அதிர்ச்சியான தகவலாக தான் இருக்கும் கொஞ்சம். காரணம் என்னென்னா, இந்த பின்லாந்தினுடைய எல்லை பகுதிக்குள்ளார அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் உள்ளே கடந்து சற்று நேரம் இருந்து சிரித்து விட்டு திரும்பி சென்றிருக்கிறது. ஏற்கனவே பின்லாந்துடைய எல்லை பகுதியில் ரஷ்யானுடைய போர் வீரர்களுடைய பெரிய முகாம் ஒன்று அந்த இடத்துல வந்து கட்டிட்டு இருக்காங்க. அதுவே அடிக்கடி பின்லாந்து போய் திறந்து திறந்து பார்த்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. பாவம், சரியான தூக்கமே இல்லை அவங்களுக்கு ஒரு மாசமா. அந்த எல்லை பகுதியில் யாருமே தூங்கியிருக்கவே மாட்டாங்க. எந்த நேரத்தில் உள்ள நுழைஞ்சிருவாங்களா என்ன பண்ணிடுவாங்கன்ற ஒரு பதற்றம். இப்போ திடீர்னு போர் விமானம் உள்ள நுழையுது அப்படின்னா என்ன ஒரு பதற்றமா இருக்கும் பாருங்க. இப்போ நேட்டோ நாடுகளே தயார் நிலையில் இருக்கும்ல, ஆர்டிகல் ஃபைவ் ஒருவேளை பயன்படுத்திடுவாங்களோ? ஆர்டிகல் ஃபைவ்னா என்னங்க? தாக்குதல் நடத்தும் எண்ணத்தோடு நேட்டோ நா நேட்டோனுடைய கூட்டணி நாடுகள் மீது எந்த நாடு தாக்கல் நடத்தும் தாக்கல் நடத்தும் பட்சத்தில் அந்த நாடை பொடிபடியாக்கி சாம்பலாக்கக்கூடியதுதான் அந்த ஆர்டிகல் ஃபைவ் அப்படின்றது. அதனால ஒருவேளை ஆர்டிகல் ஃபைவ் பயன்படுத்திடுவாங்களோன்னு தெரியல. பட் போலந்து வந்து பகீர் ஒரு குற்றச்சாட்டை ரஷ்யா மீது சுமத்தி இருக்காங்க. ஐயா, நீங்க தான் எல்லா எல்லை பகுதியில் சுட்டு வீழ்த்துறதுக்கு அலாட்டாக இருக்கீங்க, சுட்டு வீழ்த்திட வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு நீங்கள் இன்னும் குறை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐரோப்பா வந்து இங்கே உக்ரைன் மீது சரியான நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே வரி விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஐரோப்பாவுக்குள்ளார என்ன பிரச்சனை அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் வார் வரும்போது உக்ரைனுக்கு ஆறுதல் அளிக்கணும்னு சொல்லிட்டு உக்ரைன்லேருந்து இறக்குமதி செய்யப்படுகிற ப பொருள் எல்லாமே ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அடிப்படையில் உள்ள அனுப்புகிறாங்க. அதனால உக்ரைனுடைய பொருட்கள் வந்து ஐரோப்பாவுடைய பொருட்களை வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்க ஆரம்பிச்சதுனால இங்கே ஐரோப்பாவுடைய விலை பொருட்கள் எல்லாமே சேல்ஸ் ஆகலை. அதனால பொருளாதார ரீதியாக அடி வாங்குதுன்னு சொல்லிட்டு போன கூட்டத்தில் பெரிய முடிவு எடுத்தாங்க. இன்னுமே நம்ம எடுக்காமல் இருந்தோம்னா ஏற்கனவே ட்ரம்ப் ஐயா ஜட்ஜ் ஐயா வேற இப்படி ஒரு தீர்ப்பு அடிக்கடி திடீர் திடீர்னு வெகுண்டு எழுதுறாரு. இன்னும் நம்ம உக்ரைனுக்கு எதிராக எடுக்கலைன்னா நம்ம இழக்க வேண்டியதான ஒரு ஆய்வறிக்கை கொடுத்த உடனே முடிவு எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட திங்கக்கிழமை எடுத்துட்டாங்க. எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே வரி விதிக்கிறாங்க. இப்போ அவங்க பாராளுமன்றத்தில், உக்ரைனுடைய பாராளுமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எழுபது பர்சன்ட் வரி விதிக்கிறதுனால நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து இதுக்கப்புறம் சேல்ஸ் ஆகாது பெருசாக. ஏன்னா ஒரு நாடு இறக்குமதி பண்ணும்போது அந்த இறக்குமதி வரிக்கு விதிச்சாங்க அப்படின்னா அந்த பொருளோட விலையேற்றம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த நபர்கள் வந்து வேற ஆப்ஷனை தேடி போவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம ஆப்பிள் ஃபோன் கூட எடுத்துக்கலாமே. ஏற்கனவே ஆப்பிள் ஃபோன் தான் அதிக ரேட்டாக இருக்குது. அதில் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிக்கும் போது இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போ மக்கள் வேறு பொருளை தேடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரல. ஏன்னா எல்லா ப்ரோ ப்ராடக்ட்டுமே அதுதானே. அப்படின்னும் போது இன்றைக்கி உக்ரைனுடைய பாராளுமன்றத்தில் ஏற்கனவே நம்ம மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருக்கோம், அதனால் இது களைய வேண்டிய ஒரு சூழ்நிலைன்றாங்க. பார்க்கலாம் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முழிச்சிட்டு இருக்காங்க. உக்ரைனில் இதுக்கப்புறமும் வெளிநாட்டு வீரர்கள் பங்கு பெறுவார்களா? இந்த யுத்தம் தொடர்ந்து நடைபெற்றால் எத்தனை நாள் தாக்கு பிடிப்பாங்கன்னு தெரியல. அதனால இந்த சந்தர்ப்பத்தை உக்ரைன் பயன்படுத்துமா அப்படின்ற மாதிரிலாம் எழுத ஆரம்பித்திருக்காங்க. இந்த பக்கம் நம்ம இஸ்ரேல் காசா வாருக்கு போனோம் அப்படின்னா, நெதன்யாகு அவர்கள் வந்து வெளிப்படையாகவே மூன்று நாடுகள் வந்து அக்யூஸ் பண்ணியிருக்காங்க. பிரிட்டன், பிரான்ஸ், கனடா. நீங்கள் ஒட்டுமொத்தமாக தீவிரவாதத்தின் முகங்கள் பக்கம் நீங்கள் நிற்கிறீங்க, ஹமாஸுக்கு ஆதரவாக நிற்கிறீங்க, அவங்களோட கொடூர முகங்கள் தெரிந்தும் நீங்கள் அவர்கள் பக்கம் நிற்பது என்பது வரலாற்றின் தவறான திசை பக்கம் போயிட்டீங்க, நீங்கள் பின்னாடி ஃபீல் பண்ண போகிறீங்க, அதற்கு சாட்சி தான் வாஷிங்டன் டிசின்ற மாதிரியும், நீங்கள் உங்களோட அழுத்தங்கள், புற அழுத்தங்கள் மீதி உங்களோட ப்ரெஷர்லாம் வந்து கண்டுக்கிற மாதிரிலாம் இல்லை, எங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும் வரை அதை நிச்சயம் நிறைவேற்றினாங்க. மறுபடியும் இன்றைக்கி ஒரு அறிக்கை கொடுத்துருந்தோன்னா, ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட்டுட்டு பிணைய கைதிகளை விடுவிச்சாங்கன்னா நாங்கள் தாக்குதல் நிறுத்த தயாராக இருக்கோம், எங்களுக்கு எவ்வளோ அறிவுரை பண்ணுற நீங்கள் அவங்கக்கிட்ட அறிவுரை பண்ணீங்கன்னா சால சிறந்ததாக இருக்குன்றாங்க. ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் ஒரு எண்பது நாளைக்கு மேலே, ஆல்மோஸ்ட் தொண்ணூறு நாளைக்கு மேலே உணவுப் பொருட்கள் செல்லாமல் இருந்ததால் இப்போ கொஞ்சம் உறுதி பண்ணியிருக்காங்க. அதாவது முழு அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு உணவுப் பொருட்களை உள்ளே செல்றதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. சிரியா மீது போடப்பட்ட பொருளாதார தடைகள் அமெரிக்கா இன்று அதிகாரப்பூர்வமாக விலக்கியிருக்கிறாங்க. இது இஸ்ரேலுக்கு சாதகமாக அமையுமா அமையாதான்றது நீ வரக்கூடிய காலங்களில் தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நேற்றே நம்ம துருக்கியினுடைய இராணுவ வாகனங்கள் அணிவகுத்து சிரியாவுக்குள்ள வந்ததை நம்மளால் பார்க்க முடிந்தது. ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கிறது. பட் சிரியாவுக்கு நிறைய பாசிட்டிவ் மோடில் இருக்காங்க. அவங்களுடைய கடன்களை எங்கள் கத்தாரை வந்து அடைக்கிறாங்க. சுத்தமாகவே வேர்ல்டு பேங்க்குக்கு நாங்கள் கொடுத்துறோன்ட்டாங்க. ஐரோப்பாவும் வந்து தடைகளை நீக்கிட்டாங்க. இந்த பக்கம் அப்போ அமெரிக்காவும் தடைகளை நீக்கிட்டாங்க. மெயினாக அமெரிக்கா தடைகளை நீக்கினாவே போதும் அவங்களுக்கு பெருசு பெரு மூச்சு. ஏற்கனவே டமாஸ்கஸில் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால் இது ஒரு வரப்பிரசாதமாக நினைக்கிறாங்க. ஸ்பெயினுடைய பிஎம் சாண்டஸ் அவர்கள் வந்து துருக்கியுடைய அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து இஸ்தான்புல்ல போய் சந்திச்சிருக்கிறார். போய் சந்திச்சுட்டு பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க. காசா விவகாரத்தை பற்றியும் அப்புறம் ரஷ்யா உக்ரைனை பற்றியும் நிறைய பேசியிருக்கிறாராம். குறிப்பாக இப்போ இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் தலைவரே நீங்கள் கொஞ்சம் கண்டனம் மட்டும் தெரிவிக்காதீங்க, தனது கடும் கண்டனத்தையும் சேர்த்து தெரிவிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் தகவல் ஒரு தடவை, எமினி ஹவுதிகள் அங்கே போர்ட்டு, அதாவது இஸ்ரேலினுடைய போர்ட்டில் தாக்கல் நடத்தும் போது அந்த இடத்துல துருக்கியினுடைய கப்பல் இருந்ததா நான் உங்ககிட்ட சொன்னேன். அது துருக்கியினுடைய கப்பல் அந்த இடத்துல இல்லை அப்படின்றத நான் உறுதிப்படுத்துகிறேன். ஏன்னா அது வேறு ஒரு தகவல் மூலியமாக கிடைச்சது, அந்த தகவல் தவறான தகவல் என்பதை நான் உறுதி செய்கிறேன். அந்த இடத்துல துருக்கியினுடைய கப்பல் பிரசன்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று. அதனால் இப்போ துருக்கி கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, தலைவரே இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கடும் கண்டனத்தை போடுங்க, கண்ணை குத்துற கண்டனாலும் ஒரு நாளைக்கு காலையில் தெரிவிக்கிறீங்களா, இந்த ரெண்டு தடவை கூட தெரிவிங்க, கொஞ்சம் கடுமையான நடவடிக்கைகள் எடுங்கன்னு சொல்ல வராரா என்னன்னு தெரியல. ஸோ ஸ்பெயின் பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க. ஏன்னா ஐரோப்பா நாடுகள்லே இவங்களுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக பெரிய அளவுக்கு நடவடிக்கைகளையும் கண்டனங்களையும் தடைகளையும் விதிக்கிறதுல மொதல் நாடு எதுன்னா ஸ்பெயினுடைய பிரதமர் பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் தான் சொல்ல முடியும். நம்ம ரீஎன்மெட்டல் ரீஎன்மெட்டல் அப்படின்னா ஐரோப்பானுடைய நிறுவனத்துக்கிட்ட, ப்ளஸ் இது அமெரிக்காவும் இருக்குது, அமெரிக்கா நிறுவனம் கூட, இவங்க கிட்ட என்ன பண்ணியிருக்காங்க, ஜாயின் வெஞ்சர். இது ஜாயின் வெஞ்சர் அப்படின்னா இங்கே ரிலையன்ஸ் நிறுவனம், <clears throat> இந்தியாவில் இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, அந்த ஆர்டிலரி ஷெல்ஸ் இருக்குல்ல, அதை ப்ரொடெக்ஷன் பண்ணுவதற்காக இங்கே வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ வரக்கூடிய நாட்களில் நிறைய நாடுகளுக்கு தேவைப்படுது. ஏற்கனவே ஐரோப்பாவால் ப்ரொடக்ஷன் யூனிட்டு கொடுக்க முடியல. அதாவது உக்ரைனுக்கு தேவையான ப்ரொடக்ஷன் யூனிட்டு அவங்களால கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது. ரஷ்யா தயாரிக்கிறதுல உங்களால் பத்து பர்சன்ட் கூட தயாரிக்க முடியல, இது வரைக்கும் கொடுக்க முடியல. அமெரிக்காவும் கொஞ்சம் பின் வாங்குறாங்க. அதனால் இந்த மாதிரி நிறுவனங்கள் இப்போ என்ன பண்ணுறாங்க, அப்படியே கொஞ்சம் வெளியேறி மற்ற நாடுகளுக்கிட்ட ஒப்பந்தம் போடுறாங்க. அதில் இந்தியானுடைய ரிலையன்ஸ் நிறுவனம் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது தனிப்பட்ட முறையில் இவங்களால ஆர்டிலரி சேல்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியாது. ஆனால் அவங்க சொல்கிற ஆளுங்களுக்கு நம்மளால் கொடுக்க முடியுன்றதையும் ஒரு அடிஷனல் குறிப்பாக நான் சொல்லிடுறேன். நான் ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்தலாம். முதல் நிகழ்வு வடகொரியா. வடகொரியாவில் ஷிப்யார்டு, அதாவது கப்பல்ல இருந்து I C B M inter continental ballistic missile ஏவுவதற்கான சோதனைகள் பெருசாக மேற்கொண்டாங்க. முத நாள் சக்ஸஸ்ன்னு சொன்னாங்க. அவரெல்லாம் போயிட்டு பயங்கரமாக ஓப்பன் பண்ணி வச்சார். பட் திடீர்னு என்னாச்சே தெரியல, அது அப்படியே அந்த இடத்துல வெடிச்சு சேதறதுனால பயங்கரமாக சேதாரம் ஆயிடுச்சு. அதனால் வடகொரியா வந்து கிரிமினல் ஆக்ட் வந்து பதிவு பண்ணியிருக்காங்களாம். இந்த ஆக்சிடென்ட்டுக்கான காரணம் யார், ஏன் இந்த அளவுக்கு ஃபெயிலியர் இருக்குன்னு என்ன பெரிய தொகைகளை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. திடீர்னு இந்த ஒரு இன்சிடெண்ட்டை வந்து பயங்கரமாக கூர்ந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்களாம். இப்போ சக்ஸஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க, பட் திரும்பி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த விஞ்ஞானிகள் அவ்வளோதான்ற மாதிரியும் இன்னொரு பக்கம் நம்ம பார்க்க முடியுது. ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு அமெரிக்கா வெளிநாட்டு மாணவர்கள் வந்து படிப்பதற்கு தடையெல்லாம் விதிச்சிருந்தாங்க. இன்றைக்கி கோர்ட் வந்து அதுக்கு இடைக்கால தடை விதிச்சிட்டாங்க. நீங்கள் வெளிநாட்டு மாணவர்கள் தங்கி படிப்பதற்கு அரசாங்கத்தால் தலையிட முடியாத ஒன்றும். அதே மாதிரி மாணவர்களோட லிஸ்ட்டு கேட்குறாங்க. அந்த ப்ரோட்டஸ்ட், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ப்ரோட்டஸ்ட் பண்ணவங்களோட லிஸ்ட்டு கேட்குறாங்க. ஆனால் அந்த லிஸ்ட்டை இன்னும் கொடுக்காம இருக்காங்க இவங்க. அதனால் அதை பற்றியும் கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்ட உடனே ஒரு ட்ரம்ப் அரசாங்கம் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு அடுத்தடுத்த தடைகளை விதிக்கிறாங்க. கோர்ட் வந்து இப்போ பேன் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, இவங்க எல்லாமே ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படித்தவங்க. மியா ஷாண்டோ மால்டோவானுடைய பிரசிடெண்ட்டாக இருக்கிறாரு. அப்புறம் கிரீஸ்னுடைய பிரைம் மினிஸ்டர் இருக்கிறார்ல மிஸ்டோகேஸ், அவருமே பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் மாஸ்டர் டிகிரி வந்து படிச்சிருக்காரு. இந்த ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்கு பாருங்க, எல்லாமே மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறாரு. நெதன்யாகு அவர்கள் கூட அங்கே தான் படித்திருக்கிறாருன்றதையும் பார்க்க முடியுது. இன்றைக்கி உலகில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பெரும் மனிதர்கள் எல்லாமே இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படித்திருக்கிறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக நம்மளால் சொல்ல முடியும். இன்றைக்கி எல்லா நாட்டிலிருந்தும் வந்து படித்திருக்காங்க அப்படின்ற ஒரு கூடுதல் தகவல். ஸோ இவ்வளோ பழமை வாய்ந்த மிகப்பெரிய ஒரு ஃபெமிலியரான யூனிவர்சிட்டி மீது அடுத்தடுத்த தடைகள் நிறுத்துவது என்பது கொஞ்சம் ட்ரம்ப் அரசாங்கத்துக்கும் அந்த யூனிவர்சிட்டி இருக்கக்கூடிய முற்றலும் மோதல்களும் ரொம்ப அதிகமாக இருக்குன்னே சொல்ல முடியும் நம்மளால். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.